தமிழ் உறவுகளுக்கு என் வணக்கம். நம்ம தினந்தோறும் நம்ம வீட்டில் இருந்து உணவு கழிவுகள், நெகிழி கழிவுகள், எலக்ட்ரானிக் கழிவுகள் இதையெல்லாம் நம்ம சாலையில் போடுறோம். அதையெல்லாம் தூய்மை பணியாளர்கள் ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போய் ஊருக்கு வெளியில் உள்ள குப்பை கொட்டுற இடத்துல கொட்டுறாங்க. அவங்க தினமும் இந்த குப்பைகளை அகற்றலைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. அந்த குப்பைகள்லேருந்து வீசுகிற துர்நாற்றத்தில் நம்ம வீட்டை விட்டு வெளியிலேயே வர முடியாது. அது மட்டும் இல்லை, அந்த குப்பைகள் சாலையில் தேங்கி கிடந்ததுன்னா அங்கே வளர்ற கொசுக்கள், ஈக்கள் இதனால் பரவக்கூடிய நோய்கள், வயிற்றுப்போக்கு, காலரா, டைஃபாய்டு, மஞ்சள் காமால நோய், சிக்கன் குன்னியா, மலேரியா, டெங்கு இதெல்லாம் நம்ம பாதிக்கும். இந்த நோய்கள்லாம் நமக்கு வராமல் இந்த குப்பைகளை அகற்றி பாதுகாக்கிற அந்த தூய்மை பணியாளர்களுடைய நிலைமையை நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். தினம் காலையில் ஒரு 8:30 8:45 மணி போல் நான் வீட்டை விட்டு வெளியில் வரும் பொழுது எங்கள் சாலையில் தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை அள்ளி அந்த வண்டியில் போடுறதை நான் பார்த்துருக்கிறேன். அப்போ அவங்கள கவனிக்கும் பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பு காலணி இல்லை, கை உறை இல்லை, முகக்கவசம் இல்லை, பாதுகாப்பு உடை கூட பலருக்கும் இல்லை. இப்படி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அவங்க பணியாற்றினாங்கன்னா அவங்கள பல்வேறு நோய்கள் தாக்கக்கூடும். இப்போ காலில் காயம், ரத்த காயம் ஏற்பட்டதுன்னா அதன் வழியாக மண்ணில் இருக்கிற டெட்டனஸ் கிருமி நுழைஞ்சதுன்னா டெட்டனஸ் நோய் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். மழைக்காலங்களில் எலிகளின் சிறுநீரின் வழியாக பரவுகின்ற லெப்டோஸ்பைரோசிஸ் நோய், காய்ச்சல், மஞ்சக்காமாலை ஏற்படக்கூடிய நோய்கள் அவங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டுமல்ல, நம்ம உணவு கழிவுகளில் மனித கழிவுகள், சளி, இதிலிருந்து எல்லாம் அவங்களுக்கு நீரினால் பரவக்கூடிய நோய்கள், அதாவது டைஃபாய்டு, காலரா, மஞ்சள் காமாலை, இதெல்லாம் அவங்கள பாதிக்க வாய்ப்பு இருக்குது. நுரையீரல் தொற்று ஏற்பட்டு சளி, காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படலாம். இந்த கழிவுகளில் உள்ள ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் இருந்ததுன்னா தோல் தடிப்பு, தோல் அரிப்பு இதெல்லாம் ஏற்படும். கண் வலி ஏற்படலாம். இது முதுகு வலி, இதெல்லாம் அவங்கள பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த நாற்றத்தினால கொமட்டல், வாந்தி, தலைவலி, அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சல், இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன்னா, ஆப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவில் பிரிட்டோரியா பகுதியில் ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆய்வில் இப்போ நான் சொன்ன அந்த நோய்கள்லாம் தூய்மை பணியாளர்களில் ஒரு 30 விழுக்காட்டிலிருந்து 75 விழுக்காடு பேரை பாதிக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றிய விழிப்புணர்வு கூட அவங்களுக்கு இல்லை அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுது. அதனால நான் மன்னார்குடி நகராட்சியை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கிறது, நம்முடைய நகராட்சியில் பணியாற்றுகின்ற இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு முகக்கவசம், கையுறை, பாதுகாப்பு காலணி இதெல்லாம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றிய விழிப்புணர்வை மருத்துவர்களை கொண்டு ஏற்படுத்தணும். அவங்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில மருத்துவ ஆய்வு செய்து அவருடைய நோய்களை தொடக்க நிலையிலேயே கண்டறிந்து அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு நான் மன்னார்குடி நகராட்சியை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். என்ன, நம்மை நோய்களிலிருந்து காப்பாற்றுகின்ற இந்த தூய்மை பணியாளர்களை நோய்களிலிருந்து காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இதை பற்றி இந்த காணொலியை பார்க்கின்ற பொதுமக்கள் யோசிக்கணும், ஒரு பொது கருத்தை உருவாக்கணும் அப்படின்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.